அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லுமே மிஸ்டாக இருக்குது.
Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த சிறுமலை அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு ஹில்ஸ் ஏரியாவில் தான் இருக்குது. டோட்டலாக வந்து நம்ம 18 ஹேர்பின் பெண்டு தாண்டி போனோம் அப்படின்னா தான் அந்த சிறுமலை அப்படிங்கிற ஊரை போய் நம்ம ரீச் பண்ண முடியும். அதற்கு இடையில வந்து போகிற வழியில் அந்த ஹில்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கிளைமேட்டும் வந்து ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த செக் போஸ்ட்டில் பைக்குக்கு 20 ருபீஸ் சார்ஜஸ் பே பண்ணணும். காரில் வந்தோம் அப்படின்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை தாண்டி நம்ம ஹில்ஸில் வந்து நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 17 பெண்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய வாட்ச் டவர் இருக்கும். அந்த வாட்ச் டவர்லேருந்து நம்ம மேலே இருந்து பார்க்கும் பொழுது டோட்டல் திண்டுக்கல்லுடைய ஓவரால் வியூ ஃபுல்லாகவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாரஸ்டினுடைய அழகு மொத்தமும் அந்த டவர்லேருந்து நம்ம பார்க்கலாம். மேலே போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கிறது ஃபுல்லுமே வந்து ஹில்ஸ் ஏரியா தான். சரி வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த ஹில்ஸில் ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம சிறுமலையை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். திண்டுக்கல்லேருந்து சிறுமலை ரீச் கிலோமீட்டர் வரும். இங்கே வந்து என்னென்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீனரி, அதாவது சைட் சீயிங் நம்ம பார்க்குறது. அப்புறம் மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன சின்ன வாழைப்பழம் இருக்கும், அது வந்து சிறுமலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. சின்ன வாழைப்பழமே வந்து 8 ரூபா வரும். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது வந்து 10 ரூபா வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிளகு வந்து நல்லா காரமாக இருக்கிறது ஒரு கிலோ வந்து 650லேருந்து 700 ரூபா வரைக்கும் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இங்கே வந்து நீங்கள் முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து இங்கே கிடைக்கும். ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரி இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கை கால் வலிக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா கேட்கும்னு சொல்லுவாங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆப்போசிட்டில் பாருங்கள், திண்டுக்கல் சிட்டியே சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திண்டுக்கல் சிட்டி நல்லா தெரியும்.
அடுத்ததான் வந்து இங்கே என்னென்ன பிளேசஸ் வந்து அவைலபிள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து 17 ஹேர்பின் பெண்டு தாண்டி போகும்பொழுது வாட்ச் டவர் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் திண்டுக்கல் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். வெள்ளிமலை முருகன் கோவில் இருக்குது, மாவூர் லேக் டேம் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் இருக்குது, அட்வென்ச்சரஸ் கேம்ஸ் வந்து விளையாடுற மாதிரி இருக்குது. அது உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். சுயம்பா உருவாகின சிவன் டெம்பிள் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் லேக் இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் லேக் வந்து 2010 வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிமலை முருகன் கோவிலில் இங்கே விளையக்கூடிய அந்த சின்ன சிறுமலை வாழைப்பழத்தை வச்சு தான் பஞ்சாமிர்தம் செய்கிறாங்க. ஸோ ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். 500 வருஷம் பழமையாக இருக்கக்கூடிய சிவலிங்கமும் இந்த மலையில் வந்து அவைலபிள் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹில்ஸில் வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் அந்த 500 வருஷம் பழமையான சிவலிங்கத்தை வந்து நீங்கள் போய் வழிபாடு செய்ய முடியும். அதனால் நீங்கள் ட்ரெக்கிங் பண்ண ஒரு ஃபீலும் கிடைக்கும், ரொம்ப வருஷம் பழமையான சிவலிங்கத்தை பார்த்த ஒரு ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடமெல்லாம், இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து இங்கே சிறுமலையில் வந்து அவைலபிள். அதனால் உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் டைம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நான் சொன்ன பிளேசஸை வந்து விசிட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க.
அஞ்சாவது ஹேர்பின் பெண்ட் வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி பார்க்குற மாதிரியான ஒரு இடம் இருக்குது, அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு சைட் சீயிங் பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு பெரிய பெட்டு மாதிரி இருக்குங்க இந்த காடு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த லாஸ்ட்டில் தெரியுது ஃபுல்லுமே வந்து திண்டுக்கல் சிட்டி. இது ஃபுல்லுமே வந்து காடு தான், மலைப்பகுதி. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
நாம் இப்போது 17 ஹேர்பின் பெண்டை தாண்டி வந்தாச்சு. 17 ஹேர்பின் பெண்டை தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு வாட்ச் டவர் கொடுத்துருப்பாங்க. வாட்ச் டவர் அப்படிங்கிறது வந்து கண்காணிப்பு கோபுரம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வாட்ச் டவர் வந்து எதற்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையினுடைய டோட்டல் ஏரியாவையும் வந்து இங்கேருந்து நம்ம பார்க்க முடியும். சிறுமலையினுடைய டோட்டல் ஏரியாவையும் இங்கேருந்து நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி நம்ம மலையை வந்து நம்ம பார்க்கும் பொழுது எந்த இடத்துலையாவது தீ பிடிச்சி எரியுதா அப்படின்றத வந்து நம்ம மேலேருந்து பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வன விலங்குகளினுடைய நடமாட்டம் வந்து இருக்கா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே தெரியுது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியுது பாருங்கள். இங்கேருந்து ஃபுல்லுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் மிஸ்டாக இருக்குது, அதனால் வந்து கிளியராக தெரியலை. ஆனால் வந்து நம்ம நார்மலாக நம்ம லைவாக வந்து பார்க்கும் பொழுது நல்ல விசிபிலிட்டி இருக்குது. கேமராவுக்கு வந்து கிளியராக தெரியல. டோட்டலாக வந்து 18 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த படி வழியாக போயிட்டு மேலே போய் பார்க்கலாம். இந்த வாட்ச் டவர்லேருந்து நம்ம மேலேருந்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து ரீச் ஆகும். ஆக்சுவலாக வந்து 2-3 ரூபா கொடுத்துருக்காங்க மேலே ஏறி போகிறதுக்கு. நம்ம வந்தாச்சு. இப்போது இதுதான் வந்து வாட்ச் டவர். டாப்பில் இருக்கும். சிறுமலையினுடைய டாப்பில் இந்த வாட்ச் டவரினுடைய டாப்பில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த மலையினுடைய ஃபுல் கவரேஜ் வந்து நம்மளுக்கு தெரியும் பாருங்கள். நீங்கள் வெஹிக்கிள்ஸ் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா கூட இங்கே கீழே வந்து பார்க் பண்ணிவிட்டு நம்ம இங்கே மேலே வந்து பார்க்கலாம் வாட்ச் டவரில். டோட்டலாக வந்து இந்த திண்டுக்கல் சிட்டி ஃபுல்லுமே இங்கே வந்து கவரேஜ் தெரியுது. இது வந்து பசுமை பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ஃபீலு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா சிறுமலையில் வந்து அந்த அனுபவத்தை ஃபீல் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நம்ம கீழே போகலாம். நம்ம இந்த மாதிரி நிறையா பிளேஸுக்கு வந்து ட்ராவல் பண்ணி வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க.
சிறுமலையிலிருந்து விஜய் பிரபாகர். இந்த வாட்ச் டவரை பற்றின ஒரு தகவல் வந்து இந்த போர்டில் போட்டிருக்காங்க. திண்டுக்கல் வனக்கோட்டம் சிறுமலை வனச்சரகம் மூலம் கட்டப்பட்டு தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கண்காணிப்பு கோபுரமானது தீ நிகழ்வு ஏற்படா வண்ணம் கண்காணிக்கவும் மற்றும் வன உயிரினங்களின் நடமாட்டத்தை கண்காணிக்கவும் கட்டப்பட்டுள்ளது. இந்த இடத்தை வந்து எந்த விதமான சமூக விரோத செயல்களுக்கு உபயோகிப்பதும் மதுபானம் அருந்துவதற்கு உபயோகிப்பதும் தண்டனைக்குரிய செயலாகும் போட்டிருக்காங்க. அதனால் இந்த கோபுரத்தை வந்து நல்ல முறையில் பாதுகாக்கவும் பராமரிக்கவும் பொதுமக்களை வந்து கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 18 ஹேர்பின் பெண்டையும் தாண்டினோடனே சிறுமலை அப்படிங்கிற ஊர் வந்துருச்சு. சிறுமலை ஊராட்சி மன்றம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு ஒரு போர்டு வந்து நம்மளை வரவேற்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய சிறுமலைன்ற போர்டு வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து சிறுமலை அப்படிங்கிற ஊர். அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன ஊர் தான். இங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ரெசார்ட்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் உள்ள மேலே போனோம் அப்படின்னா பழைய காலத்தில் வீடுகள் இருக்கிற மாதிரியான டிசைனில் ஒரு ரெசார்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்டே பண்ணி பாருங்கள். சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம மேலே போய் பார்க்கலாம் சிறுமலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், டக்குன்னு மிஸ்ட்டு வந்துருச்சு. பயங்கரமான மிஸ்ட்டுங்க. வாவ்! அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லுமே மிஸ்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ மிஸ்ட்டில் மாட்ட போகிறோம். அதனால தான் எனக்கு அப்போவே கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, கையில் ஃபுல்லுமே வந்து மிஸ்ட்டு தழுவிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலு. கரெக்டாக பார்த்தா இப்போ டைம் வந்து 5 மணி தான் ஆகுது, சாரி 4:30 மணி தான் ஆகுது. இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா பேர் அண்ணா நகர். இங்கே வந்து ஒரு அகாடமியும் இருக்குது, இயற்கை சூழல் வாழ்க்கை கல்வி நிறுவனம் சொல்லிட்டு, nature environment life academy Sirumalai. இங்கே வந்து காஃபி கவுண்டி ரெசார்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் சொன்னது அந்த ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பிளாக் ராக்குன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த காஃபி கவுண்டி ரெசார்ட்ஸில் என்னென்ன அவைலபிள் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க, இங்கே பார்த்துக்கோங்க.
சரி, இப்போ வந்து நம்ம அந்த பிளாக் ராக் ரெசார்ட் கிட்ட போயிட்டு என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் அதில் குளிக்கணும், விளையாடணும் அப்படின்னா அந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து குழந்தைகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா அட்வென்ச்சரஸ் பார்க் இருக்குது, அட்வென்ச்சர் பார்க் இருக்குது. இப்போ நம்ம சிறுமலையில் இருக்கோம். சிறுமலையில் இருக்கக்கூடிய ஸ்கைலேண்ட் அட்வென்ச்சர் பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் அவைலபிள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ATV ride, sky cycling, boating, Burma ride, kids trampoline, bungee, அதாவது பஞ்சி ஜம்பிங் சொல்கிறோம் இல்லையா, bungee trampoline, wall climbing, archery, gun shooting, rope course, water roller, commando net, zipline, land zorbing, இது எல்லாமே இருக்குது. இது வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம். அண்ணா, இப்போது இங்கே இதுக்கு வந்து எந்தெந்த கேமிங்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்றதை மட்டும் சொல்லிடுங்க.
இண்டிவிஜுவல் தான், இண்டிவிஜுவல் சார்ஜ் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே,
இப்போ ATV ride example ATV ride எடுத்துட்டிங்கன்னா 400 மீட்டர் வரும். அந்த 400 மீட்டருக்கு வந்து 300 ருபீஸ் வரும்.
சரிங்க. ஓகே
அதே மாதிரி வந்து சைக்கிளிங்க்கு வந்து 200 ருபீஸ் வரும்.
ஓகே,
பஞ்சி ட்ராம்ப்ளிங் 300 ருபீஸ் வரும். வால் கிளைம்பிங்க்கு வந்து 150 ருபீஸ் வரும். இந்த மாதிரி காம்போவும் இருக்குது.
சரிங்க
காம்போவில் வந்து 4 ஆக்டிவிட்டீஸ், 4 ஆக்டிவிட்டீஸ் 600 ருபீஸ் வரும்.
சரிங்க. ஓகே,
அதில் வந்து பஞ்சி ட்ராம்ப்ளின் வரும், ஏடிவி வரும், ஆர்ச்சரி, கன் ஷூட்டிங், அந்த 4 ஆக்டிவிட்டீஸ் வந்து 600 ருபீஸ்.
டைமிங் எல்லாம் எவ்வளோ நேரம் கொடுப்பீங்க?
டைமிங் வந்து உங்களோட ஓன் டைமிங். இப்போ ரைடு நம்ம கொடுத்துருவோம், ஒருத்தர் ஸ்லோவாக ஓட்டுவாங்க, ஒருத்தர் ஸ்பீடாக ஓட்டுவாங்க, அது அவங்களோட ஓன் டைமிங் தான்.
ஓகே,
அதே மாதிரி வந்து
அந்த சைக்கிளிங் வந்து முடிச்சுட்டு வந்தோடனே அது க்ளோஸ் ஆகிடும் ஒரு தடவை, சிங்கிள் டைம் தான்.
ஆமாம், சைக்கிளிங் வந்து ஒன் சிங்கிள் தான் போயிட்டு, ஆமாம் சிங்கிள் தான் போயிட்டு வர்றது.
Okay okay okay
அதே மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து 8 ஆக்டிவிட்டீஸ் ரோப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அது 8 activities இருக்குது.
okay
அது ஒன் டைம் தான், உங்கள் டைம். நாங்கள் வந்து டைமிங் ஸ்பீடாக பண்ணுங்க அப்படின்னு இல்லை, எவ்வளோ சேஃப்டியாக பண்ணணுமோ அவ்வளோ சேஃப்டியாக பண்ணி தருவோம்.
okay okay
அதே மாதிரி உங்கள் ஓன் டைம் தான், நீங்கள் என்ன டைமிங் எடுத்தீங்களோ அதுதான்.
okay okay
அதுக்கும் 300 ருபீஸ் தான் வரும் பர் பர்சன்.
ஓகேங்க. இப்போ சீசன் டைமில் வந்து ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லா நாளும் ஒரே ரேட்டு தான், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எல்லா நேரத்துலையும் ஒரே ப்ரைஸ் தான். ஓகே ஓகே,
டேரிஃப் வந்து ஒரே டேரிஃப் தான்.
சரி சரிங்க
அந்த மாதிரி. அதே மாதிரி gun shooting, archery 100 rupees இருக்குது.
சரிங்க. Okay
Kids bungee trampoline, kids trampoline இருக்குது, அது 50 ருபீஸ் கிட்ஸ்க்கு. அதேமாதிரி கிட்ஸுக்கு இன்னும் போட்டிங் வரும், இன்னும் அதெல்லாம் இன்ஸ்டால் ஒர்க்கு நடந்துட்டு இன்ஸ்டால் முடிச்சிட்டோம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இங்கே வந்து இந்த ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இப்போ இந்த ஆக்டிவிட்டீஸ் இங்கே பண்ணிட்டு வாட்டர் ரோலர் வந்து 15 மினிட்ஸ் கொடுப்போம், அதுக்கு 200 ருபீஸ் தான் சார்ஜ்.
சரி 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 சரிங்க.
அந்த மாதிரி லேண்ட் சார்பிங் பால் இருக்குது.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
லேண்ட் சார்பிங் பால் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஓகே
2 பேர் உள்ளே உட்காந்து ஆப்போசிட் ஆப்போசிட் பெல்ட் போட்டுருது, லேண்டில் உருட்டி விட்டால் நேராக போய் டேஸ் பண்ணி நிற்பாங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா த்ரில்லிங்காக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, அது வந்து நம்மளே ரோல் ஆகுமா?
நம்ம பால் ரோல் ஆகும், நம்மளும் உள்ளே அப்படியே மேலேயும் கீழே போயிட்டே வருவாங்க, அது நல்லாயிருக்கும்.
ஓகே, ரோல் ஆகிட்டு இருப்போம். ஓகே, அதை வந்து பெல்ட் போட்டு நீங்கள் லாக் பண்ணாலும் அப்படியே ரோல் ஆகும்.
லாக் பண்ணிடுவோம். எல்லாமே சேஃப்டி, மெயின் வந்து சேஃப்டி.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு நம்ம கேமே ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சரி சரி சரிங்கண்ணா, ரொம்ப thank you.
Okay sir, okay, thank you.
Bungee trampoline நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம மேலே வந்து இந்த ஜிப் மாதிரி பெல்ட் மாதிரி போட்டு விட்டுட்டு மேலே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஹைட்டாக வந்து நம்ம போயிட்டு அப்படி ரிட்டன் கீழே வர மாதிரி இருக்கும். இங்கே என்னென்ன அவைலபிள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன், லைவாக பாருங்கள். ஆக்சுவலாக வந்து அந்த கட் அவுட்டில் தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். இது வந்து நெட்டில் நம்ம ஏறி வர்றது. அந்த பைக் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பைக்கில் தான் வந்து நம்ம ஒரு ரைடு போகிற மாதிரி, ஏடிவி பைக் ரைடு. படத்துலலாம் பார்த்துருக்கோம், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஏடிவி பைக் ரைடு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் டைம் பாஸ் பண்ணணும், நல்லா வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் ஃபீல்டில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த பைக் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படின்னா இந்த பக்கம் அப்படியே போய் நீங்கள் சுற்றி அது எல்லா பக்கம் போயிட்டு நீங்கள் இந்த பக்கம் வர்ற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஸ்பீடாக ஓட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்லோவாக ஓட்டுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி டைமிங் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க வந்து எமர்ஜென்சியெல்லாம் படுத்த மாட்டேன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது வந்து குழந்தைங்க வந்து குதிச்சு விளையாடுறது, ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கும். அந்த இடத்துல வந்து மேலே வந்து நம்ம ரோப்லேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அதுவும் நல்லா இருக்குது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த இடம் இருக்கிறது வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் வரவும் தான் தெரிஞ்சுது, கீழேயே வந்து எங்களுக்கு தெரியல. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா போட்டிங் கொடுத்துருக்காங்க. போட்டிங்கு அப்புறம் தண்ணிக்குள்ளேயே வந்து நம்ம ரோல் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒரு விஷயமும் இங்கே அவைலபிள் இருக்குது. அதுக்கு அந்த எக்ஸாக்ட் நேம் வந்து அந்த போர்டில் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க ஒரு ரெஃபரன்ஸ்க்கு. வாவ், சூப்பராக இருக்குது. ஆஹா, இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆசையாக இருக்குது இதில் போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உள்ளுக்குள்ளே வந்து நம்ம போய் உருண்டு அதை அப்படியே உருட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு கேம் வந்து இதில் விளையாடலாம். அது வந்து போட்டிங் போகிறதுக்கு ஏர்போர்ட் இது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளிங், அதாவது வந்து இங்கே ஒரு சைக்கிள் வச்சுருப்பாங்க, அதையும் நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த ரோப்லேயே வந்து ஓட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு செட்டிங்கில் இருக்குது.
வித்தை காமிக்கிறதுங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் ஆடுறா ராஜா ஆடுறா ராஜான்னு கைத்தில் வந்து வித்தை போடுறது. இங்கே பாருங்கள், அவங்க விழுகாமல் இருக்கிறதுக்கு சேஃப்டி பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து லாக் பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம அந்த ரோப்பில் அவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு அப்படியே நம்ம போயிட்டு வந்துடலாம். அதே மாதிரி அந்த நெட்லேயும் வந்து நம்ம அப்படியே நடந்து போகணும். பேலன்ஸ் பண்ணி அப்படியே அது வரைக்கும் போயிட்டு வரலாம். ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபீல் இருக்கும். வேறு லெவலில் இருக்குது. வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதன் உண்டான எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றது உங்களுக்கு நான் ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்தார். உங்களுக்கு எது எதெல்லாம் விளையாடணும்னு தோணுதோ விளையாடுங்க. என்னால் முடிஞ்சதை வந்து இதையும் சேர்த்து வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வந்து லாஸ்ட்டாக ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு பெரிய பால் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து உட்கார வச்சு பெல்ட்டு போட்டு உருட்டி விடுவோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது வந்து இந்த பால் தான். இந்த பால்குள்ளே வந்து நம்ம போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரையும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் பெல்ட்டு போட்டு லாக் பண்ணி சேஃப்டியாக கட்டிடுவாங்க. அதை உருட்டி விட்டுருவாங்க. அது அப்படியே அங்கேருந்து கடமுடா கடமுடா கடமுடான்னு உருண்டு வந்து லாஸ்ட்டில் இந்த இடத்துல வந்து முட்டி நிற்கும். அப்புறம் வந்து நம்ம அப்படியே இந்த இடத்துல இறங்கி வெளியே வந்துக்கலாம். சூப்பரான ஒரு அட்வென்ச்சரஸான கேம்ஸ் தான் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. சரி, நாங்களும் போயிட்டு ஏதாவது விளையாடலான் இருக்கோம். உங்களுக்கு வந்து என்ன விளையாட தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே வந்து ரெண்டு யானையினுடைய தலை இருக்கிற மாதிரியான சிலையும் சிங்கம் இருக்கிற மாதிரியான ஒரு சிலையும் செஞ்சுருக்காங்க. அதனுடைய வாயிலிருந்து தண்ணி விழுகிற மாதிரியான ஒரு ஆர்கிடெக்சர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு சும்மா கொஞ்ச நேரம் நின்று டைம் பாஸ் பண்ணிட்டு போகிறதுக்காக. இங்கே தேங்கக்கூடிய தண்ணி வந்து சும்மா அப்படியே விழுந்தால் நல்லா இருக்காது அப்படின்றதுனால இந்த மாதிரியான ஒரு டிசைன் வச்சா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். அதன் காரணமாக கூட அப்படி அவங்க வச்சுருந்துருக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலேயே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அங்கே பின்னாடியெல்லாம் தேங்கி நிற்கிது. அது விழுகிறது வந்து யானையினுடைய வாய் வழியாக கீழே வர மாதிரி செஞ்சுருக்காங்க. இந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு முதலையும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இங்கே லாஸ்ட்டில் வந்து ஒரு முதலை, அந்த லாஸ்ட்டில் சிங்கம், நடுவில் வந்து 2 யானை, இது இருக்கிற மாதிரியான ஒரு டிசைனில் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து சிறுமலை பழையூர். இந்த சிறுமலை பழையூரில் வந்து பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு விற்பாங்க. அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலிக்கு உடம்பு வலிக்கு வந்து ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம சூப் வச்சு குடிக்கிறதுக்கான ஒரு கிழங்கு. அந்த கிழங்கு வந்து ஒரு கிலோ 100 ரூபா சொல்லி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கிழங்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். முடவாட்டுக்கால் கிழங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து முடவாட்டுக்கால், அதாவது ஆட்டுக்கால் சூப் நம்ம குடிப்போம் இல்லையா, பார்க்குறதுக்கு வந்து ஆட்டுக்கால் மாதிரி தான் இருக்கும். இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு இதுக்கு பேர். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது எப்படி சமைக்கணும் அப்படின்னா, இஞ்சி சீவுற மாதிரி கத்தி எடுத்து இங்கே மேலே இருக்க தோலை வந்து நீங்கள் சீவுனீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிழங்கு வந்து தெரியும். அதை வந்து நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக வெட்டி மிக்சியில் நல்லா அடிச்சிட்டிங்கன்னா நல்லா அது சின்ன சின்ன பீஸாகவும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிற மாதிரி ஆயிரும். அதை வந்து நீங்கள் எப்பவும் போல் அந்த மற்ற ஆட்டுக்கால் சூப்பு இல்லை முருங்கைக்கீரை சூப்பெல்லாம் வைக்கிற மாதிரி இஞ்சி வெள்ளைப்பூடு அப்புறம் அந்த மசால் இதெல்லாம் போட்டு நீங்கள் சூப் வச்சு குடிக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. சூப்பு சூப்பை முடவாட்டுக்கால் சூப்பை. அவ்வளோதான். சிறுமலை வந்து நாங்கள் ஏகதேசம் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. மிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இடம் வந்து சிறுமலை பழையூர். இந்த சிறுமலை பழையூரில் இந்த செட்டிங்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க முடியும். இதை தாண்டி இதே ரூட்டில் நம்ம கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஒரு 5 கிலோமீட்டர் போனால் தானாக உருவாகிய சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவன் கோயில் பார்க்கலாம், சிவசக்தி கோயிலும் பார்க்கலாம். அவ்வளோதான். அதோட அந்த ஊர் வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி நார்மலான தார் ரோடு வந்து அதோட இருக்காது. அதுக்கு அந்த கோயில் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஊரோட இந்த தார் ரோடு க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட் மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து ஃபுட் பாத் மட்டும்தான், நம்ம வண்டியிலலாம் போக முடியாது. அதனால் வந்து நம்ம இருக்கிறதுலே முக்கால்வாசி நெருங்கி வந்தாச்சு. இன்னொரு 4-5 கிலோமீட்டர் தான் வந்து அந்த சிவன் கோயிலுக்கு போகணும். பட் இப்போ டைம் வந்து இருட்டானனால இப்போ போக முடியாது. ரொம்பவே வந்து இருட்டிட்டு வருது. ஸோ வந்து நாங்கள் இப்போ ரிட்டன் கிளம்புறோம்.
அந்த இடத்துல வந்து சூரியன் வந்து இருக்குது பாருங்கள். அது உங்களுக்கு கேமராவில் தெரியல, பட் வந்து மேகமெல்லாம் ஃபுல்லாக மூடினனால பார்க்குறதுக்கு சூரியனே சூப்பராக இருக்குது. சரி, இதோட வந்து வீடியோ வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. மணி இப்போயே வந்து 5:15 ஆயிடுச்சு. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் இப்போ கிளம்புனா தான் கொஞ்சம் சீக்கிரமாக கீழே போய் ரீச் ஆக முடியும். அதனால் நாங்கள் கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுனாலும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், அதுவே பெரிய சப்போர்ட் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.